சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹியபார கருணாகரம். அபிச்ச விலபன உருதததி ந பலம் பிரபதனமிக சுதிருடம் அமித பலதம் இதி நிஜ மனசி தததுரசி கிருதம் விரஜதி விருஷகிரி நிலையம் அத சரணம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். ஆழ்வார்களின் தலைவராகிய நம்மாழ்வார் அருளிய தமிழ் வேதமாகிய திருவாய்மொழியின் 6ஆம் 10 10ஆம் திருவாய்மொழி உலகமுண்ட பெருவாயான்னு தொடங்கக்கூடிய திருவேங்கடமுடையான் விஷயமான பதிகத்தை அனுபவித்து வருகிறோம். இந்த 10 பாசுரங்களிலும் சரணாகதி செய்பவரை காப்பவர் திருவேங்கடமுடையான் என்பதை பல படிகளில் விளக்கி வருகிறார் நம்மாழ்வார். அதில் இன்று 5வது பாசுரத்தை காண உள்ளோம். இந்த பாட்டுல நம்மாழ்வார் என்ன சொல்றார்னா, சரணாகதி பண்றவாளுக்கு நம்பிக்கையையும் விசுவாசத்தையும் ஊட்டுபவர் பகவான். அதாவது என்ன பண்ணிடுறார், சரணாகதியில நமக்கு நம்பிக்கை விசுவாசம் தான் ரொம்ப முக்கியம். பகவான் திருவடியில விழறோம்னா அவர் நிச்சயம் காப்பாத்துவார் நம்பணும். அந்த விசுவாசம் நம்பிக்கையோடு சரணாகதி பண்ணாதான், சாமானியம் இல்ல, மகா விஸ்வாசம். நம்பிக்கையோடு சரணாகதி பண்ணாதான் பலிக்கும். நம்மளை பத்தி தான் நமக்கே தெரியுமே, நமக்கு தான் எதை எடுத்தாலும் சந்தேகமா இருக்கேன்னா கவலை வேண்டாம். இந்த 5ஆம் பாட்டுல என்ன சொல்றாருன்னா, நம்பிக்கையே இல்லாமல் ஒருத்தன் சரணாகதி பண்ணாலும் திருவேங்கடமுடையான் நம்பிக்கை கொடுத்து அவன் சரணாகதி என்பது முழுமை பெறும்படி பண்ணி அவனுக்கு அனுகிரகமும் பண்ணுவார் என்பதுதான் இந்த பாட்டின் சாரம். உங்கள் மனத்திரையை திறந்து கொள்ளுங்கள். காட்சி ஆழ்வார் திருநகரியில் இருந்து மானசீகமாக புறப்பட்ட நம்மாழ்வார் ஏழுமலை மேல் இருக்கும் திருவேங்கடமுடையான் திருவடிகளை தஞ்சமாக வந்து பற்றுகிறார். இப்போ பகவான்கிட்ட பிரார்த்தித்தார். கடந்த 4 பாசுரங்கள் பார்த்தோம். என்னை எப்போது காக்கப் போகிறாய், உன் திருவடிகளிலே சேர வேண்டும், உன் திருவடிகளிலே சேர வேண்டும், அடியேன் என்பவன் உன் அடியில் தானே சேர வேண்டும் கெஞ்சினார் நம்மாழ்வார். திருவேங்கடமுடையான் சொன்னாராம், கவலைப்படாதீங்க நம்மாழ்வாரே, இவ்வளவு தூரம் நீங்க கதறினதுக்கு அப்புறம் காப்பாத்தாம இருப்பேனா, நிச்சயம் மோட்சம் தரேன்னார் பெருமாள். நம்மாழ்வார் சொன்னார், நிச்சயம் தருகிறேன்னு வெறுமனே வார்த்தையால் சொல்லாதே, எப்போது காக்க போகிறாய்ன்னு எனக்கு ஒரு நாள் குறிச்சு சொல்லு. ஏன்னா அந்த நாள் என்றோ உன் திருவடியை சேரக்கூடிய நாள் என்றோ என்று அறியாமல் அடியேன் கதறி கொண்டிருக்கிறேன் நாரா நம்மாழ்வார். ஏன்னா ராமபிரானை பிரிந்து பரதன் தவித்தான். சித்திரக்கூட்டத்துக்கு வந்து ராமன்ட்ட பிரார்த்திக்கிறான், அண்ணா நீங்க காட்டுக்கு போகக்கூடாது, நாட்டுக்கு திரும்பி வாங்கோன்னா. ஆனா ராமன் வனவாசம் போயே தீருவேன்ட்டான். கடைசியா வேற வழியே இல்ல, பாதுகையை வாங்கிட்டான் பரதன். இப்ப என்ன கேட்டான், அண்ணா என்று நீ திரும்பி வருவாய்ன்னு கேட்டான். அப்ப ராமன் சொல்றான், சித்திரை மாதம் வளர்பிறை பஞ்சமி திதி அன்றைக்கு என்னுடைய 14 வருஷ வனவாசம் தீரும், நான் திரும்பி வருவேன்னா. அப்ப பரதனுக்கு ஒரு நாள் குறித்து தந்தாய், ராமனை பரதன் அடையக்கூடிய நாள் சித்திரை மாதம் வளர்பிறை பஞ்சமி. அப்ப இந்த நம்மாழ்வார் ஒருத்தன் கதறின் இருக்கேனே, திருவேங்கடமுடையானே உன் திருவடியை அடியேன் அடையக்கூடிய நாள் என் நாள் கேள்வி கேட்கிறார் நம்மாழ்வார். 5வது பாசுரம், பாசுரத்தை சேவிப்போமா? நம்மாழ்வார் திருவேங்கடமுடையான பார்த்து நாள் குறித்து கொடு, நீ அனுகிரகம் பண்ணுவன் நம்புறேன், ஆனா அது என்னைக்குன்னு கேட்கிறார். புணரா நின்ற மரம் ஏழ் அன்று எய்த ஒரு வில் வலவாவோ, புணரே நின்ற மரம் இரண்டின் நடுவே போன முதல்வா ஓ, திணறார் மேகம் எனக் களிறு சேரும் திருவேங்கடத்தானே, திணறார் சார்ங்கத்து உணபாதம் சேர்வது அடியேன் என்னாளே. புணரா நின்ற மரம் ஏழ் அன்று எய்த ஒருவில் வலவாவோ, புணரே நின்ற மரம் இரண்டின் நடுவே போன முதல்வாவோ, திணறார் மேகம் என களிறு சேரும் திருவேங்கடத்தானே, திணறார் சார்ங்கத்து உனபாதம் சேர்வது அடியேன் என்னாளே. இப்ப பெருமாள்கிட்ட கேட்கிறார் நம்மாழ்வார், நீயே நம்பிக்கை ஊட்டி ஒத்தொத்தருக்கும் அனுகிரகம் பண்ணுவாயே, இந்த குருகூர் சடகோபன் நம்மாழ்வாருக்கு அனுகிரகம் பண்ண மட்டும் ஏன் தாமதம்? முன்பு சுக்ரீவனுக்கு அருள் புரிந்தாயே, வாலியால துன்பப்பட்டான் சுக்ரீவன், நீயே சுக்ரீவனை தேடி வந்தாய், நட்பு கொண்டாய், சுக்ரீவனுக்கு நம்பிக்கை ஊட்டினாய், வாலியையும் வதம் பண்ண, இந்த நம்மாழ்வாருக்கு எப்ப பண்ண போற? அதான் பாட்டின் முதல் அடி. புணரா நின்ற மரம் ஏழ் அன்று எய்த ஒருவில் வலவாவோ. ஏழு ஒன்றாக புணர்ந்து சேர்ந்திருந்த ஏழு மரங்களை ஓர் அம்பால் துளைத்தவனே. அதான் புணரா நின்ற. புணரா நின்றனா ஒன்று சேர்ந்திருந்த, சேர்ந்து இருக்கக்கூடிய மரங்கள்னு அர்த்தம். எப்படி சில குழந்தைகள்லாம் சேர்ந்தே பிறந்ததுங்கிறாளோ அது போல ஏழு மரங்கள் ஒட்டி ஒன்றாக இணைந்திருந்ததாம். அதான் புணரா நின்ற மரம் ஏழு அப்படின்னா ஏழு சால மரங்கள். இந்த ஏழு சால மரங்கள் எங்க இருந்ததுன்னா ரிஷ்யமூக மலையில இருக்கு. கிஷ்கிந்தைக்கு உட்பட்ட பகுதி ரிஷ்யமூக மலை. அங்குதான் சுக்ரீவன் வசித்து வந்தான். அங்கே புணரா நின்ற மரம் ஏழு, ஒன்றோடொன்று சேர்ந்து இருக்கக்கூடிய ஏழு சால மரங்கள் இருந்ததே. அன்று எய்த, எய்தனா துளைத்தன்னு அர்த்தம். ஒரு அம்பால் துளைத்தான் ராமன். என்னைக்கு? அன்று, அன்றுனா அன்றொரு நாள்னு அர்த்தம். என்னைக்கோ ஒரு நாள் ராமன் ஒரு அம்பால ஏழு மரத்தை துளைச்சானாம். என்ன மரம், என்ன ராமன், எதுக்கு தொலைச்சான், எங்கன்னா ராமபிரான் சுக்ரீவனோடு நட்பு கொண்டு ஒரு உடன்படிக்கை ஏற்பட்டதல்லவா? அதாவது ராமன் வாலிய வதம் பண்ணி வானர ராஜ்யத்தையும் வானர சேனையையும் சுக்ரீவனுக்கு பெற்று தரணும். பெற்று தந்தா சுக்ரீவன் என்ன பண்ணுவான்னா அந்த சேனையை கொண்டு சீத்தை எங்க இருக்கான்னு தேடுவான். ஆனா சுக்ரீவனுக்கு ராமன் மேல நம்பிக்கை இல்லை. அவன் சொல்றான், நீ ஏதோ எனக்கு வாக்களிக்கிற வாலிய வதம் பண்ணுவேன்னு, வாலி எவ்வளவு பெரிய வீரன் தெரியுமா, உன்னால் வாலிய கொல்ல முடியுமான்னு எனக்கு சந்தேகமா இருக்குன்னு பெருமாளையே சந்தேகப்பட்டவன் சுக்ரீவன். அதனால நிறைய பேர் சொல்றா, பெருமாள் இருக்காரா இல்லையா, பெருமாளுக்கு சக்தி உண்டா இல்லையான்னு முத முதல்ல யார் சந்தேகப்பட்டார்னா சுக்ரீவன் தான் சந்தேகப்பட்டான். வாலி எல்லாம் உன்னால வதம் பண்ண முடியுமா அப்படின்னா. அப்ப கூட ராமன் பரம கருணையோடு, ஏண்டா இறைவன் இறங்கி வந்தா என்ன சந்தேகப்படுறியான்னு கேள்வி கேட்கல, உனக்கு நம்பிக்கையை நானே ஊட்டுறேன், நான் என்ன பண்ணா நான் வீரன்னு ஒத்துப்பேன்னு கேட்டான்.
அப்போ சுக்ரீவன் சொன்னா, வாலி மட்டும் பாணம் போட்டான்னா அந்த அம்பு மரத்தில் போய் தைப்பதோடு நிற்காது, மரத்தையே தொலைச்சிடும். அது போல நீ அம்பு போட்டு ஒரு மரத்தையே தொலைச்சு காமிச்சேன்னா உன் அம்புக்கு வலிமை உண்டுன்னு ஒத்துக்கிறேன்னா, ஒரு மரம் என்னடா 7 மரத்தை துளைத்து காட்டுகிறேன்னு புணரா நின்ற மரம் 7, ஒன்று சேர்ந்து இருக்கக்கூடிய அவ்வளவு வலிமையான, உயர்ந்து வளர்ந்து இருக்கக்கூடிய, அகலமாக இருக்கக்கூடிய, வலிமையாக இருக்கக்கூடிய புணரா நின்ற அப்படி ஒன்று சேர்ந்த மரம் 7, 7 சால மரங்களை அன்றுனா சுக்ரீவன் நம்பிக்கை இல்லாமல் சந்தேகப்பட்ட அன்று எய்த, எய்தனா ஒற்றை அம்பாலை எய்து துளைத்தன்னு அர்த்தம். எய்தனா இந்த இடத்துல ஓபன் பண்ணி துளைத்து விட்டேன்னு அர்த்தம். அப்படிப்பட்ட ஒரு வில், இந்த இடத்துல ஒரு வில்னா ஏதோ ஒரு வில் இல்ல, ஒப்பற்ற வில்லாகிய அந்த கோதண்டம் என்னும் வில்லை ராமாவதாரத்தில் ஏந்தியவனே வலவாவோ. வலவா அப்படின்னா வல்லவனே, வல்லமை மிக்கவனே. எவ்வளவு பெரிய வல்லமைனா அப்படி ஒரு அம்பு போட்டான்னா 7 மரங்களை தொலைச்சிரும். இதை பார்த்ததும் தான் சுக்ரீவன் ராமன் திருவடியில விழுந்துட்டானா. அப்பா உன்னுடைய அடியவர்க்கெல்லாம் அடியேன் அடியவன், தெரியாம உன்னை போய் சந்தேகப்பட்டேனேன்னு சொல்லி அதுக்கப்புறம் நம்பிக்கை பெற்றான் சுக்ரீவன். அப்ப நம்பிக்கை இல்லாத சுக்ரீவனுக்கு நம்பிக்கை ஊட்டுவதற்காக புணரா நின்ற மரம் 7, ஒன்று சேர்ந்த அந்த 7 சால மரங்களை அன்று அந்த நாள் எய்த ஒரே அம்பால் துளைத்த ஒரு வில் ஒப்பற்ற வில்லை ஏந்திய வலவா வல்லமை மிக்கவனே. அப்படிப்பட்ட வல்லமை இருக்கும் நீ என் பாபங்களை போக்க மாட்டேன்னு இழுக்கலாமா? வலவா ஓனர். இந்த இடத்துல ஓ என்பது ஆழ்வார் வருந்தி சொல்கிறார்னு நம்பிள்ளை ஈட்டுல வியாக்கியானம் பண்றார். எய்த ஒரு வில் வலவா இல்ல, வலவா ஓ. அது ஏன் ஓங்கிறார் நம்மாழ்வார்னா, ஓ நம்பிக்கையே இல்லாத சுக்ரீவனுக்கு கூட நம்பிக்கையை ஊட்டிட்டு அனுகிரகம் பண்ணியே இந்த நம்மாழ்வார் நம்பிக்கையோடு வந்திருக்கிறேன், நம்பிக்கையோடு வந்தவனுக்கு நீ அனுகிரகம் பண்ண தாமதிக்கலாமா? அப்ப நம்பிக்கை இல்லாதவனுக்கு நீ டபுள் அனுகிரகம் பண்ற. முதல்ல நம்பிக்கையை ஊட்டின, அதுக்கப்புறம் அவனுக்கு அனுகிரகமும் பண்ண. ஆனா அடியனை பொறுத்தவரை நீ எப்ப மயர்வர மதிநலம்னு எனக்கு ஞானத்தை கொடுத்தியோ அதுக்கப்புறம் உன் மீது அடியன் சந்தேகமே படலையே, நிச்சயம் காப்பாய் நம்பிதானே வந்திருக்கேன். சந்தேகப்பட்டவனையே காத்த நீ நம்பிக்கை உள்ள அடியனை காக்க மாட்டாயா? ஓ புணரா நின்ற மரம் ஏழு அன்று எய்த ஒருவில் வலவா ஓ அப்படின்னார் நம்மாழ்வார். பெருமாள் சொன்னார், காக்க மாட்டேன்னு எங்க சொன்னேன், உங்க பாபங்கள் கொஞ்சம் தடையா இருக்கு, போக்க வேண்டாமான்னார். நம்மாழ்வார் சொன்னார், இந்த பாபம் சாபம் இதெல்லாம் போக்குறது உனக்கு பெரிய விஷயமா? இந்த குபேரனுடைய 2 மகன்கள் நளகூபரன் மணிகிரீவன், அவன் நாரதர்கிட்ட அபச்சாரப்பட்டான். நாரதர் 2 பேரையும் அர்ஜுன மரங்களாக போகணும்னு சாபம் கொடுத்துட்டார். அந்த 2 பேரும் ஆயர்பாடியில நந்தகோபர் வீட்டு கொல்லையில ரெட்டை அர்ஜுன மரங்களாக இருந்தார்கள். நீதானே கிருஷ்ணாவதாரத்துல 2 பேருக்கும் நடுவுல போய் அவ சாபத்தையே போக்கின, என் பாபத்தை போக்குறது பெரிய விஷயமா? அதான் ரெண்டாவது அடி, புணரை நின்ற மரம் இரண்டின் நடுவே போன முதல்வாவோ.
அகைன் இப்ப ரெண்டு மரம், அப்போ ஒன்று சேர்ந்த ஏழு மரத்தை பிளந்த, இப்போ ஒன்று சேர்ந்த ரெண்டு மரம், அதான் புணர் ஏய் நின்ற. புணர்னா சேர்ந்து, புணரைனா சேர்ந்து பொருந்திய, புணரே நின்றனா சேர்ந்து பொருந்தி நின்ற மரம் இரண்டின், குபேரனுடைய மகன்களான நளகூபரன் மணிகிரீவன் இருவரும் மரம் இரண்டின் இரட்டை அர்ஜுன மரங்களாக நிற்கிறார்கள். அந்த ரெண்டு மரங்களின் நடுவே போன, நடுவே போனாயே ஞாபகம் இருக்கா? யசோதை உன்னை உரலோட கட்டி போட்டுட்டா வெண்ண திருடினு சொல்லி, நீ என்ன பண்ண? அந்த உரலையும் சேர்த்து இழுத்துண்டு நடுவே போன ரெண்டு மரங்களுக்கு நடுவே நீ போக, உரல் மரங்களுக்கு இடையே மாட்டிக்கொள்ள, உரலை நீ வேகமா இழுக்க, ரெண்டு மரங்களும் சாய, நளகூபரன் மணிகிரீவன் ரிஷிட்ட அபச்சாரப்பட்டவா, பாகவத அபச்சாரப்பட்டவா, அந்த அபச்சாரத்தைய போக்கி ரெண்டு பேரையும் திருத்தி பக்தர்களாக்கி சாப விமோச்சனம் கொடுத்து அனுப்பி வைத்தாயே, மறந்து விட்டாயா? புணரை நின்ற மரம் இரண்டின் நடுவே போன, அப்படி ரெண்டு மரங்களுக்கு நடுவே போனாயே, அப்ப அவர்கள் சாபத்தை போக்கிய உனக்கு அடியேன் பாபத்தை போக்குறதெல்லாம் பெரிய விஷயமா அப்படின்னு கேட்டார் நம்மாழ்வார். பெருமாள் சொன்னார், அது பெரிய விஷயம் இல்ல, இருந்தாலும் உங்களுக்கு நான் பண்ணணுமான்னு யோசிச்சுட்டு இருக்கேன், நான் ஏன் உங்களுக்கு அனுகிரகம் பண்ணணும் அப்படின்னு கேட்டார். ஆழ்வார் சொன்னார், முதல்வாவோ நீ பண்ணித்தான் ஆகணும், ஏன்னா நடுவே போன முதல்வா, முதல்வன் அப்படின்னா இந்த உலகத்துக்கே முதன்மையானவன், உலகத்தை படைத்தவன் அர்த்தம். முதல்வா உலகத்தை படைத்தவன் நீதான், அப்போ படைத்தவனாகிய நீதானே அடியோங்களை காக்க வேண்டும். எல்லாரையும் நான் படைச்சிடுவேன், காக்க மாட்டேன்னா எப்படி? அப்போ படைத்தவன் தான் பாதுகாக்க வேண்டும், தோட்டம் வச்சவன் தான் தண்ணீர் விடணும். அதனால முதல்வா ஓங்கிறார், அடியனை படைத்து விட்டு அடியனுக்கு ஞானம் எல்லாத்தையும் கொடுத்துட்டு நீ காக்காமல் இருந்தால் நியாயமாகுமோ? முதல்வா ஓ என்று அழைக்கிறார். அப்ப இந்த பாட்டுக்குள்ள அவ்வளோ விவாதம் வாதம் நம்மாழ்வாருக்கும் திருவேங்கடமுடையானுக்கும் நடக்கிறதாம். நான் இருங்கோ உங்களை அப்புறம் காக்கிறேன்னார். நம்மாழ்வார் சொன்னார், இல்ல தேதி குறிச்சு கொடுன்னார். அப்படியெல்லாம் குறிக்க முடியுமான்னா, நம்பிக்கையே இல்லாத சுக்ரீவனுக்கு நம்பிக்கை ஊட்டி காத்த நீ நம்பிக்கையோடு வந்தவனுக்கு சொன்னா என்னன்னார். அப்படியெல்லாம் இல்ல, உங்க பாபம் தான் ஜாஸ்தியா இருக்கு, நாள் சொல்ல முடியலன்னார். ஏன் நளகூபரன் மணிகிரீவனோடவா பாபம் பண்ணிட்டேன், அவ சாபத்தை போக்கிய நீ என் பாபத்தை போக்க மாட்டாயான்னார். என்ன காரணத்துக்காக போக்கணும்னு கேட்கிறார் பெருமாள். முதல்வா, நீ முதல்வன், உலகத்துக்கெல்லாம் முதல்வன், ஆதி காரணம், உன் குழந்தைகள் நாங்கள். அப்போ முதல்வனான நீ உங்களுக்கு கீழே இருக்க எனக்கு காப்பாத்தி தானே ஆகணும். இன்னைக்கும் ஒரு மாநிலத்தை ஆள்பவரை முதல்வர் அந்த ஸ்தானத்துல தானே சொல்றோம். அப்ப முதல்வர்னா கீழே இருக்க சிட்டிசனா அவர் தான் பாத்துக்கணும். நீ சர்வேஸ்வரன், உலகத்துக்கே நீ தான் முதல்வன், அப்ப எங்களை நீ தானே பாத்துக்கணும். முதல்வா ஓ என்றார். பெருமாள் சொன்னார், அதெல்லாம் தெரியுது, முதல்வன்னு பெரிய பதவியில இருக்கிறதுனாலதான் ஒத்தத்தரையும் கவனிக்க முடியலன்னார். நம்மாழ்வார் சொன்னார், இந்த கதையெல்லாம் விடாத, எங்க ஒத்தத்தரையும் கவனிக்கத்தானே திருவேங்கடத்துக்கு வந்தாய். திணறார் மேகம் எனக்களிறு சேரும் திருவேங்கடத்தானே. அதற்காகத்தானே வைகுண்டத்துல இருந்தா இண்டிவிஜுவல் அட்டென்ஷன் காட்ட முடியாதுங்கிறதுனால தானே எங்களை தேடி திருவேங்கட மலைக்கு வந்தாய். எப்பேற்பட்ட திருமலைனா திணறார் மேகம் என களிறு சேரும். களிறுனா ஆண் யானை, களிறு சேரும்னா ஆண் யானைகள் நிறைய வசிக்கக்கூடிய திருமலை, வந்து சேரக்கூடிய திருமலை. அந்த யானைகள்லாம் எப்படி இருக்கான், திணறார் மேகம் என. திணர்னா இந்த இடத்துல திணறதுன்னு அர்த்தம் இல்லை, இந்த மூச்சு திணறது, கஷ்டப்பட்டு திணறது, அந்த திணறது இல்ல. இந்த இடத்துல திணர்னா திடமாக, அதாவது சாலிட் ஃபார்ம் எடுத்தேன்னு அர்த்தம். திணறார் மேகம் அப்படின்னா மேகம்ங்கிறது கிட்டத்தட்ட ஒரு கேஸ் மாதிரி தானே இருக்கு, ஒரு ஸ்மோக் புகை மாதிரி இருக்கும். அந்த கருப்பு மேகமே, புகை போல் இருக்கக்கூடிய கருப்பு மேகமே திணறார் அப்படின்னா திடப்பட்டால் எப்படி இருக்கும்? கருப்பு மேகம் சாலிட் ஃபார்ம்ல திடப்பட்டா எப்படி இருக்கும்னா என களிறு, அது போலத்தான் திருமலையில் உள்ள யானைகள் இருக்குமா. அப்ப திருமலையில உள்ள யானைகளை பார்த்தா ஓ வானத்துல கேசியஸ் ஸ்டேட்ல உள்ள கருப்பு மேகம்லாம் திணறார் மேகம், ஓஹோ அதெல்லாம் சாலிட் ஃபார்ம் எடுத்துன்னு வந்துருது போல இருக்கு என என்று சொல்லும்படியாக அது போல களிறு சேரும், அது போல யானைகள்லாம் திருமலைக்கு வருது. ஆனா நம்பிள்ளை வீட்டுல இதுக்கு ரெண்டு விதமா அர்த்தம் சொல்லிட்டார். முதல் அர்த்தம் திணறார் மேகம் என திடப்பட்ட மேகத்தின் வடிவம் போல களிறு திருமலையில யானை இருக்கும் அப்படி வச்சுக்க வேண்டாம். திணறார் மேகம், திருமலையில் வரக்கூடிய திடமான மேகங்களே களிறு என யானை போல இருக்குமா. அப்போ அதோ மேக ஊர்வலம்னு திருமலைக்கு மேல கருப்பு மேகங்கள் போறதை பார்த்தா யானையெல்லாம் வானத்துல ஊர்வலம் போறாப்புல இருக்குமா. திருமலையில மலைக்கு மேல் நடக்கக்கூடிய யானைகளை பார்த்தா மேகங்கள் திடப்பட்டு இறங்கி வந்தாப்புல இருக்குமா. அப்ப இது எப்படி இருக்கு? திடரார் மேகம் என களிறுன்னா திருமலையில யானையை பார்த்தா மேகம் இறங்கி வந்துருத்தோன்னு தோன்றது. திருமலையில மேகத்தை பார்த்தா திணறார் மேகம் களிறேன மேகங்களை பார்த்தா என்னடா யானையெல்லாம் வானத்துல ஊர்வலம் போறதா அப்படின்னு தோன்றதா. இப்படி மேகத்தை யானைன்னு நினைப்பதா, யானைய மேகம்னு நினைப்பதா? திணறார் மேகம் என களிறு சேரும் திருவேங்கடத்தானே, அப்படிப்பட்ட திருமலையில் இருப்பவனே. இது உதாரணமெல்லாம் நன்னாதான் இருக்கு, கற்பனை நன்னாதான் இருக்கு. மலையில யானையை பார்த்தா மேகம் போல இருக்கு, வானத்துல மேகத்தை பார்த்தா யானையை போல இருக்கு. இப்ப இதெல்லாம் எதுக்குப்பா சொல்றாருன்னா, வாஸ்தவமாவே திருமலையில அது யானையா மேகமான்னு கண்டுபிடிக்கவே முடியலையாம். எதை? பெருமாளைத்தான். பெருமாளை நம்மாழ்வார் பாடும்போது என் ஆனை என் அப்பன் எம்பெருமான் உளனாகவே வட ஆனாய், வடதிசைக்கு யானையாக திருமலையப்பன் இருக்கிறான்னு திருமலையப்பனுடைய அந்த காம்பீரியம், அழகான நடை, இதெல்லாம் பார்த்தா அவரை யானை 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 என்றே ஆச்சாரியர்கள் பாடிக்கொண்டு வருகிறார்கள். அதே சமயம் திருமலையப்பனுடைய அந்த கருணையை பார்க்கும்போது ஆஹா காரெழில் அண்ணலே, கார்மேகம் போல் கருணை பொழிகிறாரே, இவரை மேகம்னும் பாடுறார்கள். அப்போ ஒரே ஆழ்வார்களுக்கு இவரை யானைன்னு சொல்றதா மேகம்னு சொல்றதா? அந்த கருமை நிறம், நடை, காம்பீரியம், வீரம், யானை, அந்த குளிர்ந்த தன்மை, அருள்மழை பொழிவது, அதே கருப்பு நிறம், ஆனந்தம் தருவது, இதெல்லாம் பார்த்தா மேகம் மாதிரியும் இருக்கு. அப்போ ஒரே பெருமாள் மேகம் மாதிரியும் இருக்கார், யானை மாதிரியும் இருக்கார். அதனாலதான் அவரோட க்ஷேத்திரமாகிய திருமலையிலையும் மேகத்தை பார்த்தா யானை மாதிரி இருக்கு, யானையை பார்த்தா மேகம் போல இருக்கு. திணறார் மேகம் என களிறு சேரும் திருவேங்கடத்தானே. அப்படி திருமலையிலிருந்து யானை போல உன் காம்பீரியத்தையும் காட்டுற, மேகம் போல அருள்மழையும் பொழிகிற, இப்படி பொழிந்து கொண்டு சார்ங்கவில்ல கையில ஏந்தி நீ இருக்கும்போது நான் கஷ்டப்படலாமா? அதுதான் பாட்டின் ஈற்றடி. திணறார் சார்ங்கத்து உனபாதம் சேர்வது அடியேன் என்னாலே. எனக்கு நாள் குறிச்சு கொடுத்துருப்பா. ஏன்னா நீ கையில திணறார் சார்ங்கம், இங்க திணர்னா உறுதின்னு அர்த்தம். அந்த இடத்துல சாலிட் ஃபார்ம்னு சொன்னோம். இந்த இடத்துல திணர்னா உறுதி மிக்கன்னு அர்த்தம். எதுல? பக்தர்களை காப்பதிலே உறுதிமிக்க, திணறார் உறுதிமிக்க சார்ங்கத்து, சார்ங்கம்ங்கிற வில்ல நீ கையில வச்சுட்டு இருக்க, அது உறுதியான வில். ஏன்னா அந்த வில் பெருமாள் கையில இருக்கிற வரைக்கும் நாம எதை பத்தியும் கவலைப்பட வேண்டாம். இத ராமாயணத்துல ஆரண்ய காண்டத்தில் ராமபிரானே சொல்கிறான், க்ஷத்ரியைர் தாரியத்தை சாப்பம் நார்த்த சப்தோ பவேதிதி. என் அடியார்கள் ஒருத்தர்கிட்ட இருந்தும் கஷ்டம்னு ஒரு குரல் சத்தம் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் இந்த வில்லை நான் கையில் ஏந்தி இருக்கிறேன். ராமன் கையில வில் இருக்கிற வரைக்கும் பக்தன் வாயிலேருந்து கஷ்டம்ங்கிற வார்த்தை வராதுன்னு ராமன் சொல்லி இருக்கிறான். அப்படி வார்த்தை சொன்ன உன் கையில் திணறார் சார்ங்கத்து, அந்த உறுதியான சார்ங்கவில் இருக்கும் போது உனபாதம், உன் திருவடிகளை சேராமல் நான் கஷ்டப்படலாமா? ஆகையினால உன்னுடைய பாதம் திருவடிகளை சேர்வது அடியேன்னா ஜம்பிள் பண்ணிக்கோங்க, அடியேன் சேர்வது, அந்த திருவடிகளிலே அடியிலே சேர விரும்பும் அடியேன் சேர்வது, உன் திருவடிகளிலே சேர்வது என்னாலே. என்னாலேன்னா என்னாலோன்னு அர்த்தம். எந்த நாளோ அதை நீயே சொல்லு. அப்போ நீ உடனே கொடுக்க வேண்டாம்னு நினைக்கிற, புரியறது, 1000 பாட்டு பாடி பூர்த்தி பண்ணணும், ஏதாவது ஒரு காரணம் சொல்லுவேன். ஆனா பரதனுக்கு ஒரு நாள் குறிச்சு கொடுத்த பாரு, பரதன் அந்த நாள் எந்த நாள், அந்த நாள் என் நாள்னு எதிர்பார்த்து கொண்டே இருந்தானாம். ஒரு காதலி தன் காதலிக்கும் கணவன், அந்த காதலனோடு அவளுக்கு நிச்சயதார்த்தம் ஆயிடுறது. நிச்சயதார்த்தத்தன்னைக்கு இன்னைக்குதான் கல்யாணம்னு ஒரு நாள் குறிச்சு கொடுத்துருவா. அவ என்ன பண்ணுவாளாம், அந்த நாள் அந்த கணவனை அடைவோம்னு அந்த நாளை எதிர்நோக்குவாளாம். அது போல நீ ஒரே ஒரு காரியம் பண்ணு, நீ எனக்கு இதுதான் நாள்னு சொல்லிடு, மிச்ச காலத்தை ஆஹா அந்த கூவிக்கொள்ளும் காலம் வரப்போகிறது வரப்போகிறதுங்கிற எதிர்பார்ப்பிலேயே அடியேன் கழித்து விடுவேன். அப்ப என்னாலே அது எந்த நாள்ங்கிறதையாவது சொல்லு, அந்த நாளை சிந்தித்து காலத்தை கழித்து விடுகிறேன், நாளை கழித்து விடுகிறேன் என்கிறார் நம்மாழ்வார். அதுதான் இந்த பாசுரம். அப்போ திணறார் சார்ங்கத்து உன பாதம் சேர்வது அடியேன் என்னாலே. உறுதிமிக்க சார்ங்கவில் கையில இருக்கும்போது நான் கஷ்டப்படக்கூடாது. அப்ப அடியவன் உன் அடியை சேரக்கூடிய நாள் என்னாள், அந்நாளை நீயே சொல் என்று கேட்கிறார். ஆக பாசுரம், புணரா நின்ற மரம் ஏழ் அன்று எய்த உருவில் வலவாவோ, புணரை நின்ற மரம் இரண்டின் நடுவே போன முதல்வாவோ, திணறார் மேகம் என களிறு சேரும் திருவேங்கடத்தானே, திணறார் சார்ங்கத்து உனபாதம் சேர்வது அடியேன் என்னாளே. சுக்ரீவனுக்கு நம்பிக்கை ஊட்ட ஒன்றாக இணைந்த 7 மரங்களை ஒற்றையம்பால் துளைத்தவனே, ஐயோ நம்பிக்கை உள்ள அடியேனை காக்க மாட்டாயா? இந்த ரெண்டும் ஒன்று சேர்ந்திருந்த குபேரனுடைய மகன்கள் அர்ஜுன மரங்கள், அந்த ரெண்டு மரங்களுக்கு நடுவே போய் அவ சாபத்தை போக்கினாயே, அடியேன் பாபத்தை போக்க மாட்டாயா? முதல்வனாக உலகை படைத்தவனே படைத்த அடியேனை காக்க மாட்டாயா?
கையிலேயே உறுதியான சார்ங்கவில் ஏந்திய பெருமாளே, திருமலையில கூட பாரு, உறுதியான மேகங்கள்லாம் திடப்பட்டு யானை ஆயிடுத்தா அல்லது யானையெல்லாம் மேகம் போல ஊர்வலம் போறதா என்று கருதும்படியாக திருமலையில் இருக்கிறாயே, நீயே யானையா மேகமான்னு சொல்ல முடியல. அப்படிப்பட்ட பெருமாளே, உன் கையில உறுதியான சார்ங்கம் இருக்கும்போது அடியேன் துன்புறலாமா? இந்த அடியேன் உன் திருவடி சேரக்கூடிய நாள் என் நாள், அந்நாளை சொல் என்பது பாசுரத்தின் கருத்து. இதற்கு மகாவித்வான் வில்லூர் நடாதூர் வெங்கடசேஷாரிய மகாதேசிகன் அருளிய சம்ஸ்கிருத வடிவம்: ஆஸ்லிஷ்டஸ்தித சப்தசால தருபித் சாபைக வீரைகதா ஹாஸ்லிஷ்டஸ்திதயோர்த்வயோश्च கதவன் மத்யேகயோः காரணா தார்த்தியாபூர்ண பயோத துல்லிய கஜவத் ஸ்ரீவேங்கடாத்ரிஸ்திதே தார்த்தியாபூர்ண சுஷார்ங்கிணஸ்தவ பதே தாசः கதா வாப்னுயாம். அடியேன் வழங்கும் ஆங்கில வடிவம்: O the wielder of the bow that pierced the seven conjoined trees, O the cause that went in between the two combined trees, O the Lord of Tirumala, where solid clouds appear like elephants, O the wielder of the solid bow, when will I attain your feet என்பது இதற்கான ஆங்கில வடிவம். இப்படி பகவான் திருவடியில கதறி ஆழ்வார் எந்த நாள் என்று சொல் என்று கேட்டார் நம்மாழ்வார். பெருமாள் சொன்னார், இது நாளெல்லாம் குறிச்சு கேட்டா எப்படி, கொடுக்கும்போது கொடுப்பேன்னார். நம்மாழ்வார் சொன்னார், அப்படி இல்லை, உன்னை சேவிக்கும் நாள் எந்நாள் என்று நித்திய சூரிகளே எங்கரா தெரியுமான்னார். அப்படியான்னு கேட்டார் பெருமாள். அதுதான் அடுத்த பாசுரம். அடுத்த பகுதியில் காண்போமா? நம்மாழ்வார் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம்.
புணரா நின்ற மரமேழ் அன்றெய்த ஒருவில் வலவாவோ, புணரா நின்ற மரமேழ் அன்றெய்த ஒருவில் வலவாவோ, புனரே நின்ற மரமிரண்டில் நடுவே போன முதல்வாவோ, திணறார் மேகமென களிறு சேரும் திருவேங்கடத்தானே. திணறார் மேகமென களிறு சேரும் திருவேங்கடத்தானே. திணறார் சார்கத்து உனபாதம் சேர்வதடியேன் என்னாளே. திணறார் சார்கத்து உனபாதம் சேர்வதடியே என்னாளே.